ஓ முருகாவேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, என்னுடைய வேலை இன்று நீ தொட்டிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்விற்கு தேவையான அனைத்து இன்பங்களும் உன்னை வந்து சேரும். திடீர் திருப்பத்தால் உன்னுடைய வாழ்க்கை திசை திரும்ப போகின்றது. அந்த திருப்பம் என்பது உன்னுடைய வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடியது. மாற்றங்கள் வரப்போகின்றது என்றவுடன் ஏன் பயப்படுகின்றாய்? மாற்றங்கள் வேண்டும் என்று கேட்கின்றாய். ஆனால் மாற்றங்கள் என்பது திடீர் திருப்பமாக வரப்போகின்றது என்றவுடன் மனதிற்குள் ஒருவித பயமும் சேர்ந்தே வந்து விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, நல்லது நடக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து விட்டேன் என்றால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகளை நடத்தியும் கொடுப்பேன். சிறப்பானவற்றை என்னுடைய குழந்தைக்கு கொடுத்து மகிழ்வேன். ஏமாற்றத்தால் உன்னுடைய வாழ்க்கை பல விரக்தியின் உச்சிக்கு சென்ற நாட்களும் உண்டு. அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் நீ விதி விழி பிதுங்கிக் கொண்டு இருந்த நிலையும் உண்டு. இந்த நிலையிலெல்லாம் உன்னை நான் பார்த்த நாட்கள் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. இனிமேல் மகிழ்ச்சியில் உன்னுடைய நிலையை நான் அதிகமாக பார்க்க விரும்புகின்றேன். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று ஒரு துடிப்போடு இருக்கும் என்னுடைய பிள்ளை, நீ எப்பேற்பட்ட முயற்சிகளை எல்லாம் ஒரு குறையும் இல்லாமல் செய்துதான் இருக்கின்றாய். ஏனோ அந்த முயற்சி வெற்றி பெறும் நேரத்தில் கூட சில தடங்கல்களை சந்தித்ததால் மனம் விட்டு போயிருக்கின்றாய். ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை பெறவும் ஒவ்வொரு செயல்களும் நல்லனவற்றை செய்யக்கூடியவையாகவும் திருப்பங்களை கொடுத்து உன் வாழ்க்கையில் நான் மாற்றங்களை ஏற்றத்தோடு கொண்டு வரப்போகின்றேன். ஏமாற்றத்தால் கோபமடைந்து இருக்கின்றாய். சில நபர்கள் உன்னை ஏமாற்றமடைய செய்திருக்கின்றார்கள். நீ ஏமாந்து போய் நிற்கக்கூடிய நிலை வந்தது. அன்பை காட்டியதால் ஏமாற்றம், அளவுக்கு மீறி நம்பியதால் ஏமாற்றம், இப்படி பல விஷயங்களில் ஏமாந்து போய் நிற்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி எந்த ஒரு ஏமாற்றத்தையும் சந்திக்கப் போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, முயற்சிகள் எல்லாம் தோல்வியாக முடிந்திருக்கின்றதே என்று கவலைப்படாதே. இனி எல்லாம் வெற்றி, வெற்றி, வெற்றிதான். உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய சாதனையை புரிய தயாராக இருக்கின்றது. பட்ட அவமானங்கள், சந்தித்த ஏமாற்றங்கள், தோல்விகள் என அனைத்துமே உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. அந்த பாடங்களை நீ பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் சாதிக்கப் போகின்றாய், வெற்றியை பெறப்போகின்றாய். எது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவை என்று நினைத்தாயோ, எது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அதை இனி சுலபமாக பெறக்கூடிய அளவிற்கு உனக்கு தைரியம் கிடைத்துவிடும். அதை நோக்கி நீ பயணம் செய்யும் பொழுது தடைகள் எல்லாம் தவிடு பொடியும் ஆகும்.
இனி உன்னுடைய வாழ்க்கைக்கு தோல்வி என்ற வார்த்தைக்கு கூட இடம் கிடையாது என் குழந்தையே. பல நேரம் பயத்திலும் தயக்கத்திலும் உன்னுடைய வாழ்க்கை சென்றிருக்கின்றது. ஒரு நல்ல தகப்பனாக, ஆசிரியனாக, குருவாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் வழி நடத்தினேன். என்னுடைய கரத்தை பிடித்ததால் நீ காப்பாற்றப்பட்டிருக்கின்றாய். படுகுழியில் விழ இருந்த உன்னுடைய நிலைமையை நான் காப்பாற்றி என்னுடைய கரங்களில் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றேன். இறைவனின் துணை உனக்கு இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கை இனி பல திருப்பங்களை பெற்று நல்லபடியாக வாழும். எல்லா சிறப்புகளையும் உன் வாழ்வில் வந்து நான் சேர வைப்பேன். தரமான சிறப்பான விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் உனக்கு செய்தும் கொடுப்பேன். பிறரால் ஏற்பட்ட துன்பங்களால் உன்னுடைய மனநிலை என்பது குழப்பத்தில் இப்பொழுது இருக்கின்றது. அந்த குழப்பம் எல்லாம் தீர்ந்து பிரச்சனைகள் எல்லாம் முடிந்து வேதனைகள் அறவே நீங்கி உன்னுடைய மனமானது மகிழ்ச்சியையும் உன்னுடைய வாழ்க்கையானது இன்பத்தையும் நிச்சயம் காணும். நல்லதே நடக்கும்.